கலைஞர் 100 முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி, அவருடைய நினைவு ஆலயத்தை பற்றி ஒரு சிறிய குறிப்பு. தாகவிடாய் தவிக்கின்ற தமிழ்நாட்டு சமுத்திரமாய் வரம்போல வந்துதித்த எங்கள் வரலாற்று தலைவனே, வங்கக் கடலோரம் பொங்கும் மலையோரம் புகழ்பூத்து நிற்கும் உன் நினைவிடத்தில் இருந்தது போன்று பேசுகின்றேன். நிறமாலை காட்டி நித்தில சொல்லெடுத்து மொழிமாலை கட்டி முத்தமிழாய் தந்தவனே, நீ எங்கு நலமா? நீ வளர்த்த நாங்கள் நின் புகழ் தவ புதல்வர், நீ படைத்த தமிழ் நிலம் அனைத்தும் நலம். தளபதியின் புண்ணியத்தால் தாய்மார்கள் நலம், உதயநிதி என்னும் புதிய சூரியனால் இளைஞர்கள் தனி நலம், உன் பிள்ளை செல்வத்தால் பள்ளி பிள்ளைகள் எல்லாமே நனி நலம். நீ இல்லாத குறை ஒன்று மட்டுமே கொற்றவனே, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை கொற்றவனே. 5 முறை தமிழகத்தை ஆண்டவன் நீ என்பதனால் பஞ்சபூதம் அனைத்திலும் பறந்து நிற்கும் நீ, சிறந்து விளங்கும் சித்திரந்தன் சாலை சிற்பியால் இன்று உயர்ந்தோங்கி நிற்கின்ற உலகத்தின் கூரை வரை. அண்ணா என்னும் கடலருகே அரசியல் செய்த உனக்கும் உன் உரிமை தலைவன் தனக்கும் ஒரு அழகிய பூமி அமைத்து விட்டார் எம் அருமை தளபதி. அசைவதே வாழ்வாய்க் கொண்ட கடலருகே அசையாது உழைத்த உன்னை 1000 கோணங்களில் அற்புதப்படுத்தியிருக்கின்றார் அரசர்களின் அரசராய் வீற்றிருக்கும் எங்கள் அன்பு தளபதி. ஒரு நூற்றாண்டின் உச்சி திலகமாய் விளங்கி அடுத்த நூற்றாண்டின் ஆலாபனையாக இசைக்கப்படும் உன் எண்ண சித்திரங்களை எண்ணமாய் வரைந்திருக்கின்றார் எங்களுடைய அருமை தளபதி. நீ அழகு, உன்னுடைய மொழி அழகு, நீ நாவை அசைத்தாலே பூவை அசைத்தது போல் இருக்குமே தலைவா. இமய பனிக்காற்று இதயம் தொட்டது போல் இருக்குமே தலைவா. காட்டுத்தீ வந்து கூட்டத்தில் புகுந்தது போல் புல்லரிக்குமே தலைவா. கவன புலன்கள் அனைத்தும் கடுகளவும் அசையாமல் ஆச்சரிய விழிகளை அகலப்படுத்துமே தலைவா. நீ அழகு, நேர்வகிடு கொண்ட உன்னுடைய நிலையழகு, முடியரசா இருந்தாலும் நீ முடியிழந்து போனாலும் உன்னுடைய முகமழகு, அறிவில் குளித்தாலும் அக்னியில் குளித்தாலும் அலட்சியமாய் நடக்கும் உன்னுடைய அகமழகு, தமிழின வரலாற்றின் தடமா இல்லை தமிழனை துயில்கின்ற இடமா, குலமானம் குப்பளிக்கும் குலமா இல்லை கொள்கை போர் உருவாக்கின்ற களமா என்று காண்போர் நெஞ்செல்லாம் கல்லினிடம் ஆடுகின்றது தலைவா. அந்த நினைவாலயம் என்பது கழகத்தினுடைய கோயில், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுடைய ஒரு நினைவு ஆலயம். அவர்கள் எப்பொழுதுமே கட்டி காப்பாற்றப்படுகின்ற அல்லது கட்டி காப்பாற்றக்கூடிய அல்லது அந்த திராவிடம் என்ற என்ன என்று கேட்பவர்களுக்கு ஒரு உச்சியில் இருந்து ஒரு நெற்றியடி அடித்தது போன்ற விளக்கங்களை தருகின்ற அந்த நினைவாலயம் இருக்கின்றது. அந்த நினைவாலயத்தை கழக உடன்பிறப்புகள் அல்லாது பொதுமக்களும் சென்று பாருங்கள், அதனுடைய புகழை கேளுங்கள். அவர் இந்த தமிழினத்திற்கும் தமிழ் மொழிக்கும் இந்த நிலத்திற்கும் என்ன செய்திருக்கின்றார் என்பதனை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு ஒரு புரிந்து கொள்வதற்கு தெரிய இடமாக அந்த நினைவாலயம் இருக்கின்றது. அனைவரும் சென்று பாருங்கள். நன்றி, வணக்கம். இப்படிக்கு குறளரசன்.